நம்ம எல்லாருக்கும் தெரியும், lokesh அவர்கள் coolie படத்தோட ரிலீஸுக்காக ரொம்ப ஆர்வத்தோட காத்திருக்கிறார். இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இரவு பகல் பாராது உழைத்து கொண்டிருக்கிறார். இந்த படத்தை ரசிகர்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாக ஒரு விருந்தை கொடுத்தாகணும் அப்படிங்கிற அந்த ஒரு முனைப்பு தான். ஸோ இப்போ இந்த coolie படம் முடிஞ்ச உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு வாரம் ஊருக்கு போய் என் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக விளையாட போகிறேன், கோயிலுக்கெல்லாம் சுற்ற போகிறேன், அந்த சினிமாங்கிற ஒரு விஷயத்தையே மறந்துட்டு கொஞ்ச நாளைக்கு வந்து பார்த்தி அப்படியே இருக்க போகிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். ஸோ கைதி டூ வந்து அவங்க சொன்ன மாதிரியே நவம்பர் எண்டில் டிசம்பர் முதல் வாரத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ தொடர்ந்து அப் அதிரடியாக அவருக்கு வேலை இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. இந்த நேரத்தில் அவரே சொன்ன மாதிரி அவருடைய மற்ற படங்கள் கைதி டூ, விக்ரம் த்ரீ, அதாவது விக்ரம் ரிட்டர்ன்ஸ்னு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய இன்னொரு படம் ரோலக்ஸ் அப்படிங்கிற ஸ்டாண்ட் அலோன் படம், இதெல்லாம் இருக்குது அப்படிலாம் சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நடுவுலையே நம்ம அமீர்கானை வச்சு ஒரு பிரம்மாண்டமான பேன் வேர்ல்டு படத்தை பண்ண போகிறார். அதாவது பேன் இண்டியா பேன் வேர்ல்டு படம் என்ன படம்னு நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. மீடியா தர்பார் அன்றே சொன்னது தான். என்னன்னா suriyaவுக்காக அவர் பண்ணி வச்சிருந்த ஒரு ஸ்கிரிப்ட் தான் இரும்பு கை மாயாவி. ஆனால் இப்போ suriyaவும் அவரும் வேறு வேறு பாதைகளில் போனதால் suriya வச்சு ரோலக்ஸ் வேணால் எடுத்துக்கலாம், பட் இரும்பு கை மாயாவியை இன்னும் பெரிய கேன்வாஸில் பண்ணலாம் அப்படின்னு முடிவு கொண்டார். அதனால தான் நம்ம அமீர்கானை சந்தித்து இரும்பு கை மாயாவி கதையை சொல்லி ஓகே பண்ணியிருந்தார். அந்த ஒரு காரணத்தால் தான் lokesh கேட்டுக்கொண்டதுக்கிணங்க coolie படத்துலையும் நம்ம அமீர்கான் கேமியோ பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ இந்த படத்தோட வேலைகளை இப்போவே முடிக்க விடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த படத்துக்கு வேலை இருக்கிறதாம். கைது டூ ஷூட் முடிஞ்ச உடனே அடுத்ததாக இயக்க போகிறது நம்ம அமீர்கானை வச்சு lokesh இந்த இரும்பு கை மாயாவி அப்படிங்கிற அந்த வேர்ல்டு வைடு படம்ங்கிறாங்க. நமக்கே தெரியும் இரும்பு கை மாயாவி உண்மையாலுமே குழந்தைகள் முதல் பெரிய வரை கண்டு ரசிக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான ஆக்ஷன் த்ரில்லர் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் படத்துக்கான எல்லா திங்ஸும் இதில் இருக்குது. ஸோ சின்ன வயசுலேருந்து அதை படிச்சவங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக அமீர்கான் எப்படி இன்னைக்கு வந்து அட்லி வந்து அல்லு அர்ஜுன் வச்சு நம்ம வில் ஸ்மித்தை உள்ளே கொண்டு வந்து பேன் வேர்ல்டு படமாக மாற்றிருக்காரோ அவருடைய படத்தை, அதை விட பல மடங்கு ஒரு பெரிய படமாக இந்த ப்ராஜெக்டை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் lokesh ஐடியாவா. ஸோ பொறுத்தது பார்ப்போம். lokesh kanagaraj இயக்கத்தில் அமீர்கான் நடிக்கும் இரும்புக்கை மாயாவி ஒரு பேன் வேர்ல்டு படமாக தமிழர்களை தலை நிமிர செய்ய போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை.